நான் ப்ரம்மம், I am that. Sri Nisargadatta Maharaj. மனம் என்பது அமைதியற்றது. கேட்பவர், நான் பிறப்பால் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவன். இப்போது ஹதயோகாவை மெக்சிகோவிலும் அமெரிக்காவிலும் கற்பிக்கிறேன். மகாராஜ், அதை எங்கு கற்றாய்? கேட்பவர், எனக்கு அமெரிக்காவில் ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் ஒரு இந்திய சுவாமி. மகாராஜ், அது உனக்கு என்ன கொடுத்தது? கேட்பவர், அது எனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் வாழ்க்கையை நடத்த ஒரு வழியையும் கொடுத்தது. மகாராஜ், நன்று, நீ வேண்டியது மொத்தமும் இவ்வளவுதானா? கேட்பவர், நான் மன அமைதியை வேண்டுகிறேன். கிறிஸ்துவின் பெயரால் கிறிஸ்தவர்கள் என்று கூறிக்கொள்பவர்களால் நடத்தப்படும் கொடூரமான செயல்களால் மனம் வெறுத்து போய்விட்டேன். சில காலம் எந்த மதத்தையும் சாராமல் இருந்தேன். பிறகு யோகாவால் ஈர்க்கப்பட்டேன். மகாராஜ், நீ என்ன அடைந்தாய்? கேட்பவர், நான் யோக தத்துவத்தை பயின்றேன். அது எனக்கு உதவியது. மகாராஜ், அது எந்த விதத்தில் உனக்கு உதவியது? எந்த அறிகுறிகளினால் உனக்கு உதவி கிடைத்தது என்று முடிவிற்கு வந்தாய்? கேட்பவர், நல்ல உடல் நலம் அறிந்து கொள்ளக்கூடியது. மகாராஜ், உடல் நலத்துடன் இருப்பதை உணர்வது ஒரு சுகமான விஷயம், அதில் சந்தேகமில்லை. ஆனந்தம் மட்டும்தானா நீ யோகாவில் எதிர்பார்த்தது? கேட்பவர், உடல் நலத்துடன் இருப்பதின் மகிழ்ச்சி ஹதயோகாவின் பரிசு. ஆனால் யோகா பொதுவாக அதற்கு மேலே கொடுக்கின்றது. அது பல கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறது. மகாராஜ், யோகா என்றால் என்ன அர்த்தப்படுகிறாய்? கேட்பவர், பரிணாமம், மறுபிறவி, கர்மா மற்றும் பலவற்றை கொண்ட இந்தியாவின் மொத்த படிப்பினையும் அதுதான். மகாராஜ், சரி, உனக்கு தேவையான எல்லா அறிவும் கிடைத்துவிட்டது. ஆனால் அது உனக்கு எந்த விதத்தில் பிரயோஜனம்? கேட்பவர், அது எனக்கு மன அமைதியை கொடுத்தது. மகாராஜ், அப்படியா? உன் மனம் அமைதியாக இருக்கிறதா? உன் தேடல் முடிவுற்றதா? கேட்பவர், இல்லை, இன்னும் முடிவடையவில்லை. மகாராஜ், இயல்பாக அப்படித்தான். அதற்கு ஒரு முடிவு கிடையாது. ஏனெனில் மன அமைதி என்று ஒன்று கிடையாது. மனம் என்றால் அலைக்கழிக்கப்படுவது, அமைதியற்ற தன்மையே மனம். யோகா என்பது மனதின் ஒரு தன்மை அல்ல, அது மனதின் ஒரு நிலையும் அல்ல. கேட்பவர், ஓரளவு அமைதியை யோகாவினால் பெற்றேன். மகாராஜ், உன்னிப்பாக கவனி. அப்போது மனம் எண்ணங்களால் கொதித்து கொண்டிருப்பதை பார்ப்பாய். எப்போதாவது அது அமைதியாக ஆகலாம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே. மறுபடியும் வழக்கமான அமைதியின்மைக்கே திரும்பிவிடும். ஒரு சாந்தப்படுத்தப்பட்ட மனம் ஆரோக்கியமான மனம் அல்ல. நீ உன் மனதை அமைதிப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாய். தன் மனதை அமைதிப்படுத்த வேண்டுபவர் அமைதியானவரா? கேட்பவர், நீங்கள் சொல்வது சரி. நான் அமைதியாக இல்லை. அதனால் யோகாவின் உதவியை நாடுகிறேன்.
மகாராஜ், இதில் முரண்பாட்டை நீ பார்க்கவில்லையா? 20 வருடங்கள் நீ மன அமைதியை வேண்டினாய். உன்னால் அதை பெற முடியவில்லை. ஏனெனில் ஆரோக்கியமற்ற ஒன்று அமைதியாக இருக்க முடியாது. கேட்பவர், சிறிது முன்னேற்றம் உள்ளது. மகாராஜ், நீ அடைந்ததாக கூறும் அமைதி மிகவும் எளிதானது. சிறிய அளவிலான எது வேண்டுமானாலும் அதை உடைத்து விடலாம். நீ அமைதி என்று சொல்வது ஆரோக்கியமற்ற தன்மை இல்லாத நிலை மட்டுமே. அது அமைதி என்று பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு தகுதியானது அல்ல. உண்மையான அமைதி ஒருபோதும் குறையாது. அசைக்க முடியாத அமைதியுடைய மனம் உனக்கு இருக்கிறது என்று சொன்னால் உன்னால் சொல்ல முடியுமா? கேட்பவர், நான் முயற்சிக்கிறேன். மகாராஜ், முயற்சிப்பதும் மனதின் ஆரோக்கியமற்ற தன்மையின் ஒரு வடிவமே. கேட்பவர், அப்படியானால் என்ன மிஞ்சுகிறது? மகாராஜ், சுயத்தை ஓய்வாக வைத்திருக்க வேண்டியது இல்லை. அதுவே அமைதிதான். அமைதியில் இருப்பது அல்ல, மனம் மட்டும்தான் ஓய்வற்று இருக்கிறது. அதற்கு தெரிந்தது எல்லாம் பலவாறான வகைகளிலும் அளவுகளிலும் அமைதி இல்லாமல் இருப்பதுதான். மகிழ்ச்சியாக இருக்கும் நிலைகள் உயர்ந்தவையாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன, துன்பமானவைகள் ஒதுக்கப்படுகின்றன. நாம் முன்னேற்றம் என்று சொல்வது வெறுமனே மகிழ்ச்சியற்றதில் இருந்து மகிழ்ச்சியாக மாறுவது. ஆனால் மாறுதல்கள் அவைகளாகவே நமக்கு மாற்றமில்லாததை கொண்டு வர முடியாது. ஏனெனில் எதற்கெல்லாம் ஆரம்பம் இருக்கிறதோ அதற்கு முடிவும் இருக்கும். மெய்யிற்கு ஆரம்பம் இல்லை. அது தன்னை ஆரம்பமும் முடிவும் இல்லாததாகவும் எல்லாவற்றிலும் ஊடுருவதாகவும் முழு சக்தியை கொண்ட அசைக்க முடியாத ஆதாரமாக எக்காலத்திலும் மாற்றமில்லாததாக உச்ச உயர்வான உந்து சக்தியாகவும் வெளிப்படுத்திக் கொள்கிறது. கேட்பவர், அப்படியானால் ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? மகாராஜ், யோகாவினால் நீ அறிவையும் அனுபவத்தையும் சேர்த்து கொண்டாய். அதை மறுக்க முடியாது. ஆனால் இவை எல்லாவற்றால் உனக்கு என்ன பயன்? யோகா என்றால் இணைவது, சேர்வது. நீ மறுபடியும் இணைத்தது என்ன, சேர்த்தது என்ன? கேட்பவர், நான் என்னுடைய நபர்தன்மையை மெய்யான சுயத்துடன் திரும்ப இணைக்க முயற்சிக்கிறேன். மகாராஜ், நபர்தன்மை வியக்தி கற்பனையின் உருவாக்கம். சுயம் வியக்தா இந்த கற்பனையால் கட்டுப்பட்டுள்ளது. கற்பனையை விட்டுவிட்டு சுயத்தை அதன் கட்டிலிருந்து விடுவி. நீ என்னவாக இல்லையோ அதுவாக உன்னை நினைத்துக் கொள்வதுதான் உன்னை கட்டுப்படுத்துகிறது. நபர் தன் சொந்த காரணத்தால் இருத்தலுக்கு வருவதாக சொல்ல முடியாது. வியக்தாதான் ஒரு வியக்தி இருப்பதாகவும் தான் அதுவாக இருப்பதாக விழிப்புணர்வுடன் இருப்பதாகவும் நம்புகிறது. வியக்தாவிற்கு அப்பால் எல்லாவற்றிற்கும் காரணமில்லாத காரணமான பரிணாமிக்காத அவ்வியக்தா இருக்கிறது. வியக்தியை மறுபடியும் வியக்தாவுடன் இணைப்பது என்று சொல்வது கூட சரியல்ல. ஏனெனில் அதன் மூலத்திலேயே நபர் என்று ஒன்று இல்லை. அது தீர்மானமாக மன உருவகத்தால் ஏற்படுத்தப்பட்ட மெய்யற்ற இருத்தலாக கருதப்படுகிறது. மூலத்தில் எதுவுமே பிரிக்கப்படவில்லை, இணைப்பதற்கு எதுவுமே இல்லை. கேட்பவர், வியக்தாவை தேடவும் கண்டுபிடிக்கவும் யோகா உதவுகிறது.
மகாராஜ், நீ தொலைத்ததை தேடி கண்டுபிடிக்கலாம். ஆனால் நீ தொலைக்காததை தேடி கண்டுபிடிக்க முடியாது. கேட்பவர், நான் எதையும் எப்போதும் தொலைக்காமல் இருந்திருந்தால் ஆத்ம ஞானம் பெற்றிருந்திருப்பேன். ஆனால் நான் ஆத்ம ஞானம் அடையவில்லை. நான் தேடுகிறேன். நான் தேடுவதால் அதுவே நான் ஏதோ ஒன்றை தொலைத்து விட்டேன் என்பதற்கு அத்தாட்சி இல்லையா? மகாராஜ், அது நீ தொலைத்து விட்டதாக நம்புவதைத்தான் காட்டுகிறது. ஆனால் நம்புவது யார்? தொலைந்ததாக நம்பப்படுவது எது? உன்னை போன்ற ஒரு நபரை தொலைத்து விட்டாயா? எந்த சுயத்தை நீ தேடுகிறாய்? குறிப்பிட்டு எதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? கேட்பவர், உண்மையான ஆத்ம ஞானத்தை. மகாராஜ், உண்மையான ஆத்ம ஞானம் ஒரு ஞானமே அல்ல. அது தேடுவதாலோ அங்கும் இங்கும் பார்ப்பதாலோ உனக்கு கிடைக்கக்கூடியது அல்ல. அது இடத்திலும் காலத்திலும் காணக்கூடியது அல்ல. அது உன் கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ இல்லை. நீ ஒருபோதும் தொலைக்காததை எப்போதும் கண்டுபிடிக்க முடியாது. ஞானம் என்பது ஒரு ஞாபகம், ஒரு சிந்திக்கும் முறை, ஒரு மனப்பழக்கம். இந்த தேடலுக்கு மூல காரணம் சுகமும் துக்கமும். நீ சுகத்தாலும் துக்கத்தாலும் தூண்டப்படுவதால் ஞானத்தை தேடுகிறாய். ஆத்ம ரூபத்தில் இருப்பது என்பது எல்லா தூண்டுதலுக்கும் அப்பாற்பட்டது. எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ ஆத்ம ரூபமாக இருக்க முடியாது. நீ முன்பே ஆத்ம ரூபம்தான். அதற்கு காரணம் எதுவும் தேவையில்லை. கேட்பவர், யோகாவை செய்வதால் நான் அமைதியை பெறுவேன். மகாராஜ், உன்னிலிருந்து தனியாக அமைதி இருக்க முடியுமா? நீ உன் சொந்த அனுபவத்திலிருந்து பேசுகிறாயா அல்லது புத்தக அறிவிலிருந்து பேசுகிறாயா? புத்தக அறிவிலிருந்து தான் பேசுவதாக தோன்றுகிறது. ஏனெனில் சுயம் பற்றிய அனுபவத்தை விவரிக்க முடியாது. உன் புத்தக அறிவு ஆரம்பிப்பதற்கு உபயோகமானது. ஆனால் விவரிக்க முடியாத நேரடி அனுபவத்திற்காக சீக்கிரம் அதை விட்டுவிட வேண்டும். வார்த்தைகளை அழிவிற்கும் கூட உபயோகப்படுத்தலாம். வார்த்தைகளால் உருவகங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. வார்த்தைகளால் அவை அழிக்கப்படுகின்றன. நீ தற்போது இருக்கும் நிலையை வார்த்தை பூர்வமான சிந்தனையினால் அடைந்துள்ளாய். அதே வழியில் வெளியே வர வேண்டும். கேட்பவர், நான் ஓரளவு உள் அமைதி அடைந்துள்ளேன். அதை போக்கிக் கொள்ளவா? மகாராஜ், எது அடைய பெற்றதோ அது திரும்பவும் தொலைக்கப்படலாம். நீ ஒருபோதும் தொலைக்காத உண்மையான அமைதியை அடைந்தால் அந்த அமைதிதான் உன்னுடன் இருக்கும். ஏனெனில் அது ஒருபோதும் உனக்கு அப்பாற்பட்டு இருந்தது இல்லை. புதிதாக இருப்பது எல்லாம் பழையதாகிவிடும். எது ஆரம்பிக்கிறதோ அது முடிவுறும். எதற்கு ஆரம்பம் இல்லையோ அதுதான் முடிவில்லாமல் இருக்கும். உன்னிடம் என்ன இல்லை என்று தேடுவதை விட நீ எப்போதுமே தொலைக்காத ஒன்று என்ன என்று கண்டுபிடி. அது எல்லாவற்றின் ஆரம்பத்திற்கு முன்பும் முடிவிற்கு பின்பும் இருப்பது. அதற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. அது அசைக்க முடியாத நிலையை, ஒரு உடலோ மனமோ பிறப்பதாலோ இறப்பதாலோ பாதிக்கப்படாத நிலையை நீ உணர்ந்தறிய வேண்டும். கேட்பவர், அவ்வாறு உணர்ந்தறிய வழிமுறைகள் என்ன? மகாராஜ், வாழ்க்கையில் தடைகளை தாண்டாமல் எதையுமே அடைய முடியாது. ஒருவருடைய சத்திய சொரூபத்தை தெளிவாக உணர்ந்தறிய தடைகளாக இருப்பது இன்பங்களுக்கு ஆசைப்படுவதும் துன்பங்களுக்கு அச்சப்படுவதும் தான். இன்ப துன்ப தூண்டுதல் தான் குறுக்கே நிற்கிறது. எல்லா தூண்டுதல்களிலிருந்தும் விடுதலை அடைந்த ஆசையே உருவாகாத நிலைதான் இயல்பான நிலை.
கேட்பவர், அந்த மாதிரி ஆசைகளை துறப்பதற்கு நீண்ட கால அவகாசம் தேவையா? மகாராஜ், காலம் தேவை என்று நீ விட்டாயானால் லட்சக்கணக்கான வருடங்கள் தேவை. ஒரு ஆசைக்கு பிறகு மற்றொரு ஆசையை விடுவது என்பது முடிவே கண்ணுக்கு தெரியாத நீண்ட செயல். ஆசைகளையும் அச்சங்களையும் தனித்து விட்டுவிட்டு உன் முழு கவனத்தையும் ஆசை மற்றும் அச்சம் ஆகிய அனுபவங்களுக்கு பின்னால் இருப்பவரின் மேல் செலுத்து. யார் ஆசைப்படுகிறார்கள் என்று கேள். உன் கவனத்தை ஆசைப்படுபவரின் மேல் வைத்திரு. ஒவ்வொரு ஆசையும் உன்னை உன்னிடத்தில் திரும்ப கொண்டு வர விடு. கேட்பவர், எல்லா ஆசைகளுக்கும் அச்சங்களுக்கும் மூல காரணம் ஒன்றுதான், சந்தோஷத்திற்கு ஏங்குவது. மகாராஜ், நீ சிந்திக்கவும் ஏங்கவும் செய்கிற சந்தோஷம் வெறும் உடல் மனம் சார்ந்த திருப்தியே. அந்த மாதிரியான புலன் உணர்ச்சி சார்ந்த அல்லது மனம் சார்ந்த சந்தோஷம் மெய்யான தீர்க்கமான மகிழ்ச்சி அல்ல. கேட்பவர், புலன் உணர்ச்சி மற்றும் மனம் சார்ந்த சுகங்களும் உடல் மற்றும் மனம் நலமாயிருப்பதால் ஏற்படுகின்ற சௌக்கியமான உணர்வும் கூட அவற்றின் வேரை மெய்மையில் கொண்டிருக்க வேண்டும். மகாராஜ், அவற்றின் வேர் கற்பனையில் உள்ளது. ஒரு மனிதனுக்கு ஒரு கல் கொடுக்கப்பட்டு அது விலை மதிப்பில்லாத வைரம் என்று உத்தரவாதம் அளிக்கப்பட்டால் அவன் மிகவும் சந்தோஷப்படுவான். தன் தவறை உணரும் வரை. அதே போல சுயம் அறியப்பட்டால் சந்தோஷம் அதன் சுகத்தையும் வலி அதன் துன்பத்தையும் இழக்கும். சுகமும் துக்கமும் அவை உள்ளபடியே புரிந்து கொள்ளப்படும். அவை இரண்டுமே ஞாபகங்களை அல்லது முன்பே அனுமானிக்கப்பட்டவைகளை அடிப்படையாக கொண்ட நிபந்தனைக்குட்பட்ட பதில் செயல் எதிர்வினை வெறும் ஈர்ப்பும் எதிர்ப்புமாக பார்க்கப்படும். பெரும்பாலும் இன்ப துன்பங்கள் எதிர்பார்க்கப்படும் விதத்திலேயே அனுபவப்படுகின்றன. இவை எல்லாமே சுயமாக சேர்த்து கொண்ட பழக்கங்களாலும் அவற்றின் மேல் கொண்ட உறுதியான புரிதல்களாலும் ஏற்படுபவை. கேட்பவர், இன்பம் வேண்டுமானால் கற்பனையாக இருக்கலாம், ஆனால் துன்பம் உண்மையானது. மகாராஜ், இன்பமும் துன்பமும் எப்போதும் சேர்ந்தே இருக்கின்றன. ஒன்றிலிருந்து விடுதலை என்பது இரண்டிலிருந்தும் தான். நீ இன்பத்தை பொருட்படுத்தாமல் இருந்தாயானால் துன்பத்திற்கு பயப்பட தேவையில்லை. இவையெல்லாம் அனுமானமான மதிப்பீடுகளே. ஆனால் இவை இரண்டுமே அல்லாத மகிழ்ச்சி ஒன்று உள்ளது. அது இவற்றிற்கு முற்றிலும் அப்பால் உள்ளது. உனக்கு தெரிந்த மகிழ்ச்சி விவரிக்கப்படக்கூடியது, அளவிடப்படக்கூடியது. சொல்லப்போனால் அது புறவயப்பட்டது. ஆனால் புறவயப்பட்டது உன்னுடையதாக இருக்க முடியாது. உனக்கு அந்நியமாக உள்ள ஒன்றுடன் உன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது பெரும் தவறு. இந்த மாதிரியான நிலைகளுடன் குழப்பிக் கொள்வது எங்கேயும் கொண்டு செல்லாது. மெய் என்பது அகவயப்பட்டவற்றிற்கும் புறவயப்பட்டவற்றிற்கும் எல்லா நிலைகளுக்கும் எல்லா வேறுபாட்டிற்கும் அப்பாற்பட்டது. கண்டிப்பாக அது அவற்றின் தோன்றும் இடமோ தோற்றத்திற்கான ஆதாரமோ அல்லது தோற்றத்தின் ஆணி வேறோ அல்ல. இவை மெய்யை பற்றிய அறியாமையால் வருவன. விவரிக்க முடியாத இருத்தலுக்கும் இருத்தலற்றதற்கும் அப்பாற்பட்ட மெய்யிலிருந்து அல்ல. கேட்பவர், நான் பல குருமார்களை தொடர்ந்து சென்றேன், பல கோட்பாடுகளை கற்றேன். இருப்பினும் எதுவுமே நான் தேடியது எனக்கு கொடுக்கவில்லை.
மகாராஜ், நீ வேறொன்றையும் வேண்டாதிருந்தால் சுயத்தை அறியும் ஆசை கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். ஆனால் நீ உனக்குள் மிகவும் நேர்மையாக இருக்க வேண்டும். நிஜமாகவே வேறொன்றையும் வேண்டக்கூடாது. ஆனால் நடுவில் நீ பலவற்றை நாடி அவற்றை அடையும் முயற்சியில் இருந்தால் உன் முக்கிய நோக்கம் நீ மேலும் புத்திசாலி ஆகி முரண்பட்ட ஆசை தூண்டுதல்களிலிருந்து விடுபடும் வரை தாமதப்படும். அலைக்கழிக்கப்படாமல் வெளிப்புறமாக எதையும் பார்க்காமல் உனக்குள் செல். கேட்பவர், ஆனால் என் ஆசைகளும் அச்சங்களும் இன்னும் அங்கேயே இருக்கின்றன. மகாராஜ், உன் ஞாபகத்தில் தவிர வேறு எங்கே அவை இருக்கின்றன? ஞாபகத்தால் தோன்றிய எதிர்பார்ப்பில் அவற்றின் ஆரம்பம் இருக்கிறது என்று நீ அறிந்தால் அவை உன்னை உபத்திரவம் செய்ய மாட்டா. கேட்பவர், சமுதாய சேவை ஒரு முடிவற்ற வேலை என்று எனக்கு தெரியும். ஏனெனில் முன்னேற்றமும் பின்னடைவும் வளர்ச்சியும் குறைதலும் ஒன்றாகவே நடக்கின்றன. அவற்றை எல்லா பக்கங்களிலும் எல்லா நிலைகளிலும் பார்க்கலாம். என்ன மிஞ்சுகிறது? மகாராஜ், நீ என்னென்ன வேலைகளை ஆரம்பித்தாயோ அவற்றை முடி. துன்பம் தரக்கூடிய உறுதியான சூழ்நிலைகளிலும் அந்த துன்பத்திலிருந்து விடுபடவும் தேவைப்பட்டால் ஒழிய புது வேலையை எடுக்காதே. உன்னை நீ முதலில் கண்டுபிடி. பிறகு அளவில்லாத ஆசீர்வாதங்கள் தொடரும். லாபங்களை கைவிடுவதைப் போல உலகத்திற்கு லாபத்தை கொடுப்பது எதுவும் இல்லை. லாப நஷ்ட அடிப்படையில் யார் சிந்திக்காமல் இருக்கிறாரோ அவர்தான் உண்மையிலேயே அகிம்சையை கடைபிடிப்பவர். ஏனெனில் அவர் எல்லா முரண்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டவர். கேட்பவர், ஆமாம், நான் எப்போதும் அகிம்சை என்னும் கருத்தினால் ஈர்க்கப்படுகிறேன். மகாராஜ், அடிப்படையாக அகிம்சை என்றால் நோக செய்யாதே என்று அர்த்தம். நல்லது செய்வது என்பது முதலில் வருவதில்லை. ஆனால் நோக செய்யாமல் இருப்பது துன்பத்தை அதிகப்படுத்தாது முதலில் வருகிறது. மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது அகிம்சை அல்ல. கேட்பவர், நான் மகிழ்ச்சிப்படுத்துவதை பற்றி பேசவில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு உதவ விரும்புகிறேன். மகாராஜ், மேற்கொண்டு உதவி தேவைப்படாமல் இருக்க செய்வதே மதிப்புள்ள ஒரே உதவி. திரும்ப திரும்ப உதவுவது உதவியே அல்ல. உன்னால் ஒருவரை எல்லா விதமான உதவிகளுக்கான தேவைகளுக்கும் அப்பால் வைக்க முடிந்தால் ஒழிய மற்றவருக்கு உதவுவதை பற்றி பேசாதே. கேட்பவர், உதவிக்கான தேவைக்கு அப்பால் ஒருவர் எப்படி செல்ல முடியும்? மேலும் ஒருவர் மற்றவருக்கு அப்படி இருக்க உதவ முடியுமா? மகாராஜ், எல்லா இருப்பவைகளும் தனித்தனியே பிரிந்திருப்பதாலும் குறிப்பிட்ட அளவிற்குள் அடக்கப்படுவதாலும் வலி மிகுந்தவை என்று நீ புரிந்து கொண்டு எல்லா உயிர்களுடனும் ஒன்றாக தூய இருத்தலாக ஒருங்கிணைந்து வாழ விருப்பப்படவும் வாழவும் உன்னால் முடிந்தால் நீ எல்லா உதவிகளுக்கான தேவைக்கும் அப்பால் சென்று விடுவாய். நீ உன் உபதேசத்தாலும் செயல்களினாலும் முக்கியமாக உன் இயல்பான இருத்தலினாலும் உதவலாம். உன்னிடம் இல்லாததை நீ மற்றவருக்கு கொடுக்க முடியாது. நீ என்னவாக இல்லையோ அதை நீ வைத்திருக்க முடியாது. நீ என்னவோ அதை கொடுக்கலாம், அளவற்று கொடுக்கலாம். கேட்பவர், ஆனால் எல்லா இருத்தலும் வலி மிகுந்தவை என்பது உண்மையா?
மகாராஜ், பிரபஞ்ச அளவிலான சுகத்திற்கான இந்த தேடுதலுக்கு வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒரு சந்தோஷமான மனிதன் சந்தோஷத்தை தேடுவானா? மக்கள் எவ்வளவு அமைதியற்று இருக்கிறார்கள், எவ்வளவு ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இது ஏனெனில் அவர்கள் வலியுடன் இருப்பதிலிருந்து விடுபட ஆரம்பத்திலேயே சுகத்தை நாடுகிறார்கள். அவர்களால் கற்பனை செய்யப்படும் எல்லா மகிழ்ச்சியும் திரும்ப திரும்ப உண்டாகும் சுகத்திற்கான உத்தரவாதத்தில் இருக்கிறது. கேட்பவர், நான் எப்படி இருக்கிறேனோ, நான் எப்படி என்னை புரிந்து கொண்டு உள்ளேனோ, அப்படி இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியாது என்றால் நான் என்ன செய்வது? மகாராஜ், நீ இப்போது இருப்பதாக தோன்றுவதை நிறுத்தலாம். நான் சொல்வதில் குரூரமானது எதுவும் இல்லை. ஒரு மனிதனை அச்சுறுத்தும் கனவிலிருந்து எழுப்புவது கருணை வழியுடன் இருப்பதால் நீ இங்கு வந்துள்ளாய். நான் சொல்வது எல்லாம் விழி, உன்னை அறி, நீயாக இரு. வலிக்கு முடிவு இன்பத்தில் அல்ல. நீ இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவன், விட்டேத்தியான ஒதுக்கி தள்ள முடியாதவன் என்று அறிந்தால் இன்பத்தை தேடுவதும் அதனால் விளைகின்ற துன்பமும் நின்றுவிடும். துன்பம் இன்பத்தை குறிவைக்கிறது, இன்பம் துன்பத்தில் முடிகிறது, இரக்கமில்லாமல். கேட்பவர், முடிவான நிலையில் மகிழ்ச்சி என்பது இருக்காதா? மகாராஜ், துக்கமும் இருக்காது, சுதந்திரம் மட்டுமே இருக்கும். சந்தோஷம் ஏதாவது ஒன்றை சார்ந்திருக்கிறது, அதனால் அது தொலையலாம். எல்லாவற்றிலிருந்தும் சுதந்திரமாக இருப்பது என்பது எதையும் சார்ந்தது அல்ல. ஆகையால் அது தொலையாது. அந்த சுதந்திரத்தை அடை. கேட்பவர், நான் என் பூர்வ ஜென்மத்தின் காரணமாக துன்பப்படுமாறு பிறந்தவன் அல்லவா? சுதந்திரம் சாத்தியமானதா? நான் என் விருப்பப்படியாகவா பிறந்திருக்கிறேன்? நான் ஒரு சாதாரணமான உயிரினம் அல்லவா? மகாராஜ், விழிப்புணர்வில் தோன்றி மறையும் தொடர்ச்சியான நிகழ்வுகள் அன்றி பிறப்பும் இறப்பும் வேறு என்ன? பிரிந்திருப்பது மற்றும் அளவிற்கு உட்பட்டு இருப்பது என்னும் கருத்தால் அவை வலிமிகுந்தவை. துக்கத்திலிருந்து கனநேர நிவாரணத்தை நாம் சுகம் என்கிறோம். நாம் மகிழ்ச்சி என்று சொல்கின்ற முடிவில்லாத சுகத்தை எதிர்பார்த்து காற்றில் கோட்டை கட்டுகிறோம். இவையெல்லாம் பலவாறாக தவறாக புரிந்து கொள்ளப்பட்டவை மற்றும் தவறாக உபயோகிக்கப்படுபவை. விழி, கடந்து செல், மெய்யாக வாழ். கேட்பவர், என் அறிவு அளவானது, என் சக்தி மிக குறைவானது. மகாராஜ், சுயம் அறிவும் சக்தியும் தோன்றுவதற்கான ஆதாரமாக இருப்பதால் அவற்றிற்கு அப்பாற்பட்டது. பார்த்தும் உணரக்கூடியதும் மனதில் இருக்கிறது. தூய விழிப்புணர்வு, தூய சாட்சி பாவம், அறிவும் விருப்பமும் இருப்பதாலோ இல்லாததாலோ பாதிக்கப்படாமல் இருப்பது ஆகியவை சுயத்தின் தன்மை. உன் இருத்தலை பிறந்து இறக்கிற இந்த உடம்பிற்கு அப்பால் வியாபித்திருக்க வைத்திரு. அப்போது உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். நீ இறப்பதற்கு பிறந்திருப்பதாக நம்புவதால் அவை இருக்கின்றன. உன்னை பிரமையிலிருந்து விடுவித்து சுதந்திரமாக இரு. நீ ஒரு குறுகிய அளவிலான நபர் அல்ல. ஓம். தொடர்.